அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நாளிலே நம் தேவனை துதித்து ஆராதித்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிறோம். இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்யனப்பா. இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்யனப்பா. என்னோடு இருந்து நடத்துங்கப்பா, எதிரியின் தடையை அகற்றுங்கப்பா. என்னோடு இருந்து நடத்துங்கப்பா, எதிரியின் தடைகளை அகற்றுங்கப்பா. அதிசயமானவரே, என்னோடு வாழ்பவரே, அதிசயமானவரே, என்னோடு வாழ்பவரே. இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்யேனப்பா. இயேசு நீங்க இல்லாம என்னால ஒன்றும் கூடாது கூடாதப்பா. உங்க சமூகம் முன்னால் செல்லாமல் போனால் உம் சேவை செய்யனப்பா. ஆண்டவர் நமக்கு முன்னாலே செல்லாமல் இருந்தால் நம்ம ஒரு நாளும் வெற்றி நடை போடவே முடியாது. என் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு முன்பாக நீர் சென்றால் மாத்திரம்தான் உங்கள் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். உங்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளை என் தேவன் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்கு யாத்திராகமத்தின் புஸ்தகம் 33:14 வாசிக்கிறேன். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வாசித்த இந்த வேதவசனத்திலே மோசே தேவனை நோக்கி ஒரு ஜெபம் செய்கிறார். நீங்கள் உங்கள் கண்களில் எங்களுக்கு தயவு இருக்கும் என்றால் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்ல வேண்டும். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லாவிட்டால் இந்த இடத்தை விட்டு எங்களை அனுப்ப வேண்டாம் என்று மோசே வனாந்திரத்தில் வைத்து ஒரு ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவர் இவர்களுக்கு முன்பாக போனார் என்பதற்கு இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திர வழியாக நடத்தி வந்த அந்த சம்பவங்களில் எல்லாம் நம்ம பார்க்கலாம். மாத்திரமல்ல, அந்த செங்கடலை ரெண்டாக பிரிய பண்ணி அதன் நடுவில் ஜனங்களை அழைத்து வந்ததும் தேவன் அவர்களுக்கு முன்பாக சென்றார் என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், இந்த ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து தேவனை மிகவும் கோபப்படுத்தின போது ஆண்டவராகிய தேவன் சொன்னார், நான் உங்களுக்கு முன்பாக இனி வருவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் வனாந்திரத்திலே அந்த ஜனங்களோடு பேசினார். உடனே ஜனங்களெல்லாம் தேவனை நோக்கி உணர்ந்து மன அழுது புலம்புற நேரத்தில் மோசே ஒரு காரியத்தை சொல்கிறார். ஆண்டவரே, இந்த ஜனங்களெல்லாம் நீங்கள் தான் என்னை அழைத்து கொண்டு போ என்று எனக்கு சொன்னீங்க, அதனால் நான் இந்த ஜனங்களை இந்த இடம் வரைக்கும் அழைத்து கொண்டு வந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் திடீர்னு உங்களுக்கு முன்பாக என் சமூகம் போகாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நாங்கள் இந்த வனாந்திரத்தில் அழிஞ்சு போயிடுறோம். நீங்கள் போகாமல் நாங்கள் கானானுக்குள் போக விரும்பவில்லை என்று மோசே தேவனிடத்தில் கேட்கிறதை பார்க்க முடிகிறது. மோசே விரும்பின காரியமெல்லாம் என்னென்னா, ஆண்டவருடைய சமூகம் முன்னாக சென்றால் தான் நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்பதை அவர் அறிந்து வச்சார். மோசேயினுடைய விருப்பம் தான் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை மாத்திரம்தான் ஒரு இளைப்பாறுதலை தரும் என்பதை மோசே ரொம்ப நம்பியிருந்தார். நீங்கள் படிச்சீங்கன்னா உபாகமம் 25:19 சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்திரித்து கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பெயரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய், இதை மறக்க வேண்டாம். பார்த்தீங்களா, அங்கே ஆண்டவர் மோசே என்ன என்ன சொல்கிறார் பாருங்க, இந்த ஜனங்களை ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் மத்தியில் போய் உங்களை இளைப்பாற பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் ஏன் இளைப்பாறுதல் இல்லை? ஏன் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை? ஏன் இன்றைக்கு உங்கள் மனசில் ஒரு எல்லாம் இருந்தும் ஒரு நிறைவு இல்லை, ஒரு திருப்தி இல்லை? அதற்கு என்ன காரணம்? அநேக நேரம் நம்ம நினைக்கிறோம், எனக்கு பணம் இருக்குது, வசதி இருக்குது, வீடு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்கிறது. ஆனால் இளைப்பாறுதல் இல்லையே, சமாதானம் இல்லையே, ஒரு நல்ல ஒரு அமைதியான மனநிலைமை எனக்கு இல்லையே. நான் இன்றைக்கும் மனம் சோர்ந்து போய் தளர்ந்து போய் ஏதோ ஒரு குறைவில், ஏதோ ஒரு விரக்தியில், அல்லது ஏதோ ஒரு இழப்பின் நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் உணர்றீங்களா? அதற்கு காரணம் ஒன்று தான். என்ன தெரியுமா? உங்கள் முன்னால் ஆண்டவர் போகலை. நீங்கள் ஆண்டவரை உங்களுக்கு முன்பதாக வைக்கவில்லை. ஆண்டவரை நீங்கள் முன் சென்று என்னை அழைத்து கொண்டு செல்லும்னு சொல்லி ஆண்டவரை உங்களுக்கு முன்பாக நீங்கள் வைத்து அவரை பின்பற்றி நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் இருதயத்தில் ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் அவங்கள நடத்தின வழிகளிலெல்லாம் அவங்க முரட்டாட்டம் உள்ளவர்களாகவும் கீழ்ப்படியாதவர்களாகவும் தேவனுக்கு பயப்படாதவர்களாக இருந்து துணிகரமாக பாவம் செய்த காரணத்தினால அவங்க இளைப்பாறுதலை இழந்து போனாங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ சில காரியங்கள் உங்கள் சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது என்றால், நீங்கள் ஏதோ சில இடங்களில் தேவனுக்கு இன்னும் கீழ்ப்படியாமலும் தேவன் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்காமலும் போகிறது நிமித்தமே உங்களுக்கு அந்த இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கிற என்கிற உண்மையை நீங்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டு தேவனை நோக்கி உண்மையாகவே உங்களை தாழ்த்தி பாருங்கள். நீங்கள் இருக்கிற வாழ்க்கையில் இளைப்பாறுதலும் சமாதானமாக இருப்பீர்கள். நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் அந்த தெய்வீக இளைப்பாறுதலை தேவன் தரும்படி உங்கள் சமூகம் அவர்களுக்கு முன்பதாக செல்லுவதாக என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.